Minaliya தொலைக்காட்சி நேயர்களுக்கு என் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு தினப்பலனை பார்ப்பதற்கு முன்பு இன்றைய நாளின் விசேஷமும் பஞ்சாங்க குறிப்பையும் பார்க்க இருக்கிறோம். 28/2/2019 கிழமை வியாழக்கிழமை, திதி நவமி 11:45 நண்பகல் வரை. இன்றைய நட்சத்திரம் மூலம். இன்றைய சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி ரிஷபராசி. இன்று தேய்பிறை அஷ்டமி காலையிலே இருப்பதால் கால பைரவரை வணங்கி நற்பலனை பெறலாம். யாரெல்லாம் வியாழக்கிழமை பிறந்தார்களோ, யாரெல்லாம் 3, 12, 21, 30 பிறந்தார்களோ, யாரெல்லாம் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி என்ற நட்சத்திரத்திலே பிறந்தார்களோ, யாரெல்லாம் தனுசு ராசியிலே மீன ராசியிலே பிறந்தார்களோ, யாரெல்லாம் வடகிழக்கு திசையை தங்கள் தலைவாசலாக பெற்றிருக்கிறார்களோ அவர்கள் எல்லாம் இன்றைய மாலை பொழுதிலே தட்சிணாமூர்த்தி கோயிலிலே நெய் தீபம் ஏற்றி நல்லதொரு பலனை பெறலாம். இன்றைய நாளுக்குரிய மகரிஷி யார் என்று பார்க்கும் பொழுது அத்திரி மகரிஷி. ஓம் ஸ்ரீ அத்திரி மகரிஷியே போற்றி போற்றி என்று 12 ராசிகளை சார்ந்தவர்கள் சொல்லி வர மேன்மையான பலனை எட்டலாம். மேலும் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே பிறந்த தினத்தையோ திருமண நாளையோ கொண்டாடுகிறார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளங்கனிந்த வாழ்த்துக்கள். 12 ராசிக்காரர்களுடைய பலாபலனை பார்ப்பதற்கு முன்பு முதலிலே மேஷராசி, அதனுடைய பலாபலனை பார்ப்பதற்கு முன்பு அந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்பதை பார்க்கலாம். அஸ்வினி 1, 2, 3, 4, பரணி 1, 2, 3, 4, கிருத்திகை 1 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கிய மேன்மை மிகுந்த தைரியம், வீரியம், வீரம் மிகுந்த எதிலும் முதன்மையாக இருக்கின்ற மேஷராசிக்காரர்களே, இன்றைய தினத்திலே தொழிலிலே நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். பதவிகள் உயர்வு பெற்றாலும் அதற்கு உரிய அந்த பாடுபட்ட இந்த தினத்திலே உங்கள் உயர் அதிகாரிகளோடு குடும்ப நண்பர்களோடு அனுசரித்து செல்லக்கூடிய நாளாக இது இருக்கிறது. ரிஷப ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு ரிஷப ராசியில் உள்ள 9 பாதங்களை இப்பொழுது பார்க்கலாம். கிருத்திகை 2, 3, 4, ரோகிணி 1, 2, 3, 4, மிருகசீரிடம் 1, 2 என்று சொல்லப்பட்ட காந்தத்தன்மைக்கும் சாந்தத்தன்மைக்கும் கவர்ச்சிக்கும் பொறுமைக்கும் சிவனின் வாகனத்தை சின்னமாக பெற்ற ரிஷப ராசிக்காரர்களே, இன்றைய தினம் சந்திராஷ்டமம் உங்களுக்கு இருப்பதால் ஷூரிட்டி கேரண்டியில் கையெழுத்து போட வேண்டாம். கொடுக்கல் வாங்கலிலே இன்றைய தினத்திலே நடத்த வேண்டாம். கடன் வாங்க வேண்டாம், கடன் கொடுக்க வேண்டாம். பத்திரங்களிலே கையெழுத்து இடுவதற்கு முன்பு யோசித்து இதை தள்ளி போட்டு ஒரு நல்லதொரு நாளிலே தொடங்கலாம். இன்று மௌனியாக இருந்து பல பிரச்சனைகளை சமாளிக்கலாம். பயணத்திலே கவனம் செலுத்தி இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் பெற்றோர்களையும் வேண்டி பயணத்தை தொடரலாம். மிதுன ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது மிருகசீரிடம் 3, 4, திருவாதிரை 1, 2, 3, 4, புனர்பூசம் 1, 2, 3 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கிய புத்திசாலிதனத்துக்கு பேர் போன இரட்டை வருமானத்தை குறிவைக்கின்ற பேச்சிலே அடித்து வீழ்த்த முடியாத காந்த சக்தியான பேச்சை உடைய மிதுன ராசிக்காரர்களே, இன்றைய தினம் நீங்கள் பயணத்திலே கவனத்தை செலுத்த வேண்டும். எதிர்பாராத வரவுகள் வருவதற்கு வாய்ப்பு இருந்தால் அதையே நம்பி செயல்படக்கூடாது. அது வந்தால் உங்களுக்கு சிறப்பு, வரவில்லை என்றால் அதற்கான ஒரு முடிவை எடுத்து முன்னேற்றத்தை நோக்கி பயணம் செய்ய வேண்டும்.
கடக ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது, புனர்பூசம் 4, பூசம் 1 2 3 4, ஆயில்யம் 1 2 3 4 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கிய எச்சரிக்கை உணர்வு உள்ள கற்பனா சக்தி மிகுந்த கதை கவிதை எழுதுகின்ற பேச்சாற்றலிலே நல்ல வல்லமை உடைய கடக ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் விரோதிகளை எளிதாக சமாளித்து விடலாம். வழக்குகள் இருந்தாலும் உங்களுக்கு தான் சாதகமான போக்கு ஏற்படும். கட்டுப்படாத நோய் கூட இன்றைய தினத்திலே கட்டுப்படும். பணம் உங்களுக்கு எதிர்பார்த்தபடி வந்து சேரும். வெற்றியும் உங்களுக்கு இந்த நாளிலே கிடைக்கும். சிம்ம ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும்பொழுது மகம் 1 2 3 4, பூரம் 1 2 3 4, உத்திரம் 1 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கிய சிம்ம ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினத்திலே ஒரு சிறப்பான பலனை அவர்கள் எட்டுகின்ற இந்த தினம் நல்ல திட்டமிட்ட காரியங்கள் அவர்கள் நினைத்ததை போன்று வந்து சேரும். எந்தவித போட்டியாக இருந்தாலும் சமாளித்து அதிலேயே வென்றுவிடலாம். ஏற்கனவே திட்டமிட்ட காரியங்கள் வெற்றியை நோக்கி பயணிக்கும். இதில் சிறிதளவு ஜாக்கிரதையாக இருந்தால் போதுமானது. இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இது ஒரு உகந்த நாள். கன்னியா ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது உத்திரம் 2 3 4, அஸ்தம் 1 2 3 4, சித்திரை 1 2 என்று சொல்லப்பட்ட கணிதத்திலே புலி போட்ட கணக்கு தவறாத முறையிலே வாழ்க்கை நடத்துகின்ற கன்னியா ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினத்திலே குலதெய்வ வழிபாடிலே குறைபாடு இருக்கும். அதை நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டும். குழந்தைகளிடம் அன்பு காட்டி அவர்களை அரவணைத்து வழிகாட்ட வேண்டும். நீங்கள் செய்கின்ற அந்த தொழிலே முடக்கம் வந்தாலும் அடங்கி விடாமல் முயற்சி செய்து வெற்றி பெற வேண்டும். இப்படி ஒரு விழிப்பாக இருக்கக்கூடிய நாள்தான் இன்றைய நாள்.
துலாம் ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும்போது சித்திரை 3 4, சுவாதி 1 2 3 4, விசாகம் 1 2 3 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கிய எடை போட்டு நடை போடுகின்ற துலாம் ராசிக்காரர்களே, நீதி நிதி இரண்டையும் கண்காணித்து வாழுகின்ற துலாம் ராசிக்காரர்களே, உங்களுடைய காந்த சக்தியால் கவர்ச்சியால் உயர்நிலையை பெற்ற துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் தொட்டாது அனைத்தும் துலங்கும். எல்லாமே வெற்றிகளுக்கு இவர்களை அழைத்துச் செல்லும். முயற்சிகளிலே காரிய பலிதம் உண்டு. நீண்ட நாள் நீங்கள் திட்டமிட்ட உழைப்பு இன்று உங்களுக்கு பலாபலனை கொடுத்து உங்களை மகிழ்ச்சியில் உள்ளாக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்த்தால் விசாகம் 4, அனுஷம் 1 2 3 4, கேட்டை 1 2 3 4 ஆகிய 9 பாதங்களை உள்ளடங்கிய எதிர்பாராத வருமானத்தை பெறுகின்ற, அவமானத்தையும் சுவைக்கின்ற, அதிலே ஒரு பாடத்தை கற்று மற்றவர்களுக்கு கற்பிக்கின்ற விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் வெற்றிகரமான தினம். இளைய சகோதரன் மூலமாக வெற்றி வந்து சேரும். இவர்கள் முயற்சித்த காரியம் பலிதமாகி பழுத்து இவர்களுக்கு நல்லதொரு அருமையான ஒரு முடிவை கொடுக்கின்ற இந்த நாளை விருச்சிக ராசிக்காரர்கள் நன்றாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். தனுசு ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்களை இப்போது பார்க்கலாம். மூலம் 1 2 3 4, பூராடம் 1 2 3 4, உத்திராடம் 1 என்று சொல்லப்பட்ட பக்தியை விட சக்தி எதுவும் இல்லை. பக்தி இருந்தால் பல காரியங்கள் நம் வாழ்க்கையில் பலிதம். தெய்வத்தால் மட்டும்தான் அனைத்து காரியங்களும் வெற்றி பெறும் என்ற பலிதம் பெற்ற தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினத்திலே பணமாக இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, பேசுகின்ற வார்த்தையாக இருந்தாலும் சரி, கவனத்தை கொண்டு பேசினார். ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும் என்று சொல்வார்களே, அதுபோல நாம் ஆழமாக சிந்தித்து பேசும் பொழுது சந்திக்கின்ற நபர்களுடைய மனம் புண்படாது. அதனால் இன்றைய தினம் உபயோகமான ஒரு தினமாக மாறி உங்களுக்கு நல்லதொரு பலனை கொடுக்கின்ற நாளாக இருக்க வேண்டும் என்றால் உங்கள் வாக்கில்தான் இருக்கிறது சக்தி. மகர ராசிக்காரருடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும்போது உத்திராடம் 2 3 4, திருவோணம் 1 2 3 4, அவிட்டம் 1 2 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கிய மகர ராசிக்கு சிகர ராசி இல்லை, நிகர ராசி இல்லை, இதுவே சிகரம் என்று சொல்லி அனைத்து ராசிகளையும் வழிப்படுத்துகின்ற, நல் வழிப்படுத்துகின்ற, தலைமையை காட்டுகின்ற, வேலையை ஊட்டுகின்ற, தொழில் அறிவை காட்டுகின்ற இந்த மகர ராசிக்காரர்களுக்கு அவர்களுடைய துணைவியோடும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சக கூட்டாளிகளோடு ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். மேலதிகாரிகளோடு தொழிலாளிகளோடு இன்று ஒற்றுமையாக இருந்து காரியமா வீரியமா என்பதிலே கவனம் செலுத்தி இந்த நாளை நகர்த்த வேண்டும். கும்பராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது அவிட்டம் 3 4, சதயம் 1 2 3 4, பூரட்டாதி 1 2 3 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கிய கும்பம் என்பது இவர்கள் எங்கு இருக்கின்றார்களோ வெற்றி அங்கு இருக்கும். ஏனென்றால் உழைப்பையே நம்பி பிழைப்பை நடத்துகின்ற கும்பராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் ஒரு விரயமாக இருந்தாலும் கூட, அலைச்சலை உண்டு பண்ணினாலும் கூட கடைசியிலே வெற்றி வாய்ப்பை கொடுக்கின்ற இந்த நாள் இவர்களுக்கு நல்ல நாள்தான். ஆனால் இதை ஆழத்துடன் பக்தியுடன் நல்ல சிந்தனையுடன் நகர்த்த வேண்டும். மீனராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும்போது பூரட்டாதி 4, உத்தரட்டாதி 1 2 3 4, ரேவதி 1 2 3 4. ஆழத்தின் வேரை அதனுடைய சாராம்சத்தை புரிந்த வாழ்க்கை நடத்துகின்ற பெரிய அறிவை பெற்ற ஞானத்தை இயற்கையிலே பெற்ற பக்திக்கு இலக்கணமான அறிவுக்கு இலக்கணமாக திகழும் மீன ராசிக்காரர்கள் அந்த ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்றால், இது ஒரு உயர்ந்த நாள், லாபத்தை கொடுக்கின்ற நாள், இவர்கள் பாடுபட்டு உழைத்ததற்கு பலனை பெறுகின்ற நாள். இந்த நாளில் எந்த வேலையை தொட்டாலும் துலங்கும் அற்புதமான நாள். மீன ராசியை சார்ந்தவர்கள் நன்றாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இதுவரையிலே பொது பலனை கண்டுகளித்த நாம் ஒரு ஜாதகத்திலே என்ன லக்கணம் என்ன தசை ஓடுகிறது என்பதை தெரிந்து அவர்களுடைய பிரச்சனையை புரிந்து அந்த வழிகாட்டுதலை கொடுக்க நான் தயாராக இருக்கின்றேன். நீங்கள் ஒரு முறை சென்னை அண்ணா நகரிலே வசிக்கின்ற என்னை சந்தித்து சிந்தித்து நல்லதொரு வாழ்க்கையை நீங்கள் வாழ வேண்டும் என்று எல்லா வல்ல முருகப்பெருமானை வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய ராசி பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.